Hi friends, welcome to Alaigallifestyle. இப்போ நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவையான அயில மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுட்டு அந்த கடாயை வந்து காயிட்டு, காஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம ஆயில் விட்டுக்கலாம். தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு போடக்கூடாது, வெந்தயம் போட்டால் அது நல்லாயிருக்கும். அந்த புளிப்பு சுவைக்கு வெந்தயம் டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு, கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து பூண்டு பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சின்ன சின்ன பீஸாக. அதை இது பண்ணிக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வணங்கினதுக்கப்புறம் வணங்கட்டும், நல்லா வணங்கணும். அப்போ அந்த ஃப்ளேவர், பூண்டு ஃப்ளேவர் நல்லா வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா பல்லாரி வெங்காயம் வந்து நான் வெட்டி வச்சுருக்கிறேன், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பல்லாரி வெங்காயம் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு செஞ்சேன். இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்கள், சட்டுன்னு செஞ்சிடலாம். நான் பல்லாரி வெங்காயம் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அந்த பல்லாரி வெங்காயத்தை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணங்கிட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர இதில் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்குனதுக்கப்புறம் பார்த்தா நான் 2 தக்காளி பழம் வந்து பச்சையாக மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இதில் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கிட்டும், நல்லா கொதி வரட்டும். இல்லைன்னா வந்து குழம்பு வந்து அது ஒரு ஸ்மெல் அடிக்கும், இனிப்பு வாசம் அடிக்கும், பச்சை ஸ்மெல் அப்படியே வரும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பச்சை அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து மீன் குழம்பு மசாலா 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா போட்டு வணக்கிட்டு நம்ம வந்து மிளகாத்தூள் காரத்துக்கு நம்ம போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தனியாத்தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதை எல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்ததுக்கப்புறம் புளி வந்து நான் நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையே கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா. அந்த ஸ்டேஜில் வந்து இதை நம்ம புளியை ஆட் பண்ணிக்கலாம். புளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து எவ்வளோ கெட்டி வேணுமோ, தண்ணியாக வேணுனாலும் வச்சுக்கலாம். அந்த நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்தா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து மீனை வந்து தண்ணி நல்லா வடித்து போட்டுக்கோங்க. மீனில் வந்து தண்ணி இருக்கும், தண்ணி நல்லா வடித்து போட்டுக்கோங்க. நான் வடித்து நல்லா போட்டாச்சு. இப்போ போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா குழம்பு கொதி வரட்டும். ஒரே ஒரு கொதி தான் வரணும். போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அந்த கண் வந்து வெளியில் பருது பாரு, அதுதான் உங்களுக்கு வந்து பக்குவம். மீன் வெந்ததுக்கு அதுதான் அறிகுறி. பிகினர்ஸாக இருந்ததுன்னா மீன் எப்படி வேகலை அப்படின்னு வந்து தெரியலன்னா இந்த கண் வெளியில் வந்துருச்சுன்னா அதுதான் வந்து உங்களுக்கு மீன் வெந்துருச்சுங்கிறதுக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சட்டுன்னு செஞ்சிடலாம், மிளகாட்ட வேண்டிய இது இல்லை. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.